வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னிலேருந்து நம்ம கோகுலாஷ்டமிக்கான ரெசிபிஸ் பார்க்க போறோம். அதுல ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம ஒரு ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். அதுவும் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச திரட்டி பாலோட ஸ்டார்ட் பண்ணுவோம். திரட்டி பால் நம்ம பண்றதுக்கு நல்லா திக்கான பால் வாங்கி வச்சுக்கணும். நான் வந்து நல்லா கோசாலையில போய் நல்லா திக்கான தண்ணி கலக்காத பசும்பால் வாங்கியிருக்கேன். நீங்க உங்களுக்கு என்ன பால் அவைலபிளா இருக்கோ அதை நீங்க வாங்கிக்கலாம். பாக்கெட் பாலா இருக்கலாம், கறந்த பாலா இருக்கலாம், பசும்பால், எருமைப்பால், எது வேணாலும் வாங்கிக்கலாம். பால் திக்கா இருந்ததுன்னா சீக்கிரம் வந்து அது திக்காகும். அந்த திரட்டி பாலோட குவான்டிட்டியும் நமக்கு நிறைய கிடைக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா ட்ரெடிஷ்னல் மெத்தட்ல திரட்டி பால் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். திரட்டு பால் பண்றதுக்காக பாருங்க, ஒரு 1.5 லிட்டர் பால் நான் எடுத்துட்டு இருக்கேன். இது நல்லா வந்து திக்கான கறந்த பால். இதை நம்ம நல்லா காய்ச்சிக்கணும். பால் இப்படி பொங்கி வரும்போது சைட்லேருந்து இந்த ஏடு எல்லாத்தையும் நல்லா இப்படி எடுத்து விடணும். பாருங்க, இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாத்திரமும் கொஞ்சம் நம்ம நல்லா அடியில வந்து பேஸ் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கணும். தொடர்ந்து அப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நடுவில் நடுவில் அப்படி கலந்து விட்டால் போதும். பாருங்க, அந்த ஏடு இப்படி திரண்டு விடும் போதெல்லாம் இப்படி எடுத்து எடுத்து விடணும். அதனாலதான் இதை திரட்டி பால் அப்படின்னு சொல்றது. நல்லா ஃபேட் உள்ள பாலாக எடுத்துக்கிட்டோம்னா நம்ம குவான்டிட்டி நிறையா கிடைக்கும். சைடில் இருக்கிறதும் நம்ம எடுத்து விடணும், இல்லைன்னா அது வந்து ட்ரை ஆகிடும். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம இப்படி கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா திக்கானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா திக்காயிடுச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சு நான் கிளறியிருக்கேன். 1.25 மணி நேரம் ஆயிருக்குது இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சி வர்றதுக்கு. மெஷரிங் கப்பில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த நாட்டு சர்க்கரை கரைஞ்சி இது கொஞ்சம் திரும்ப தண்ணியாக வரும், திரும்பவும் திக்காயிடும். நம்ம சர்க்கரை போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு கலர் வெள்ளையாக இருக்கும். நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டார்க் கலர், சாக்லேட் கலருக்கு நமக்கு வரும். நம்ம விருப்பம் தான், நம்ம எப்படி வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து வெல்லம் நாட்டு சர்க்கரை சேர்க்கறது ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் நல்லா திரும்ப கொதிச்சு திரும்ப கொஞ்சம் கெட்டியாகட்டும். பாருங்க, இந்த அளவு திக்கானாலே போதும். ரொம்ப வந்து பால்கோவா நம்ம எப்படி ட்ரையாக நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி குழ குழன்னு இருக்கும்போதே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஏன்னா வெல்லம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் இறுக்கி கெட்டியாயிடும். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன்லேயும் பாதி 1/8 டீஸ்பூன் சுக்கு பொடி, வாசனைக்கு 1 டேபிள் ஸ்பூன் நெய். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த திரட்டி பாலுக்கு நம்ம எதுவுமே போடணும்னு அவசியமே இல்லை. இந்த பால் வாசனையே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏலக்காயோ சுக்கு பொடியோ நெய்யோ எதுவுமே அவசியம் இருக்காது. இருந்தாலும் நம்ம ஆசைக்கு நம்ம வேணால் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, அப்ப நான் காமிச்சதுக்கு இப்பயே இன்னும் கொஞ்சம் ஆற ஆற அது கெட்டியாக ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் சூடு ஆறுனா போதும், பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நம்ம கிளறும் போதே ரொம்ப கெட்டியா கிளறிட்டோம் அப்படின்னா ரொம்ப அப்புறம் ட்ரை ஆகி உதிரு உதிரா பவுடர் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். இது பர்ஃபெக்டா இருக்கு. சர்விங் பவுலுக்கு மாத்திக்கலாம். ஈஸியா திரட்டி பால் ரெடி பண்ணி கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. பிரசாதம் வந்து நமக்கு எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கு. எல்லாராலையும் பண்ண முடியும். ஜஸ்ட் அடுப்புல வச்சு அது கொதிச்சிட்டு இருக்கும், நடுவில் நடுவில் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும், அவ்வளவுதான். கண்டினியூஸான வேலை எதுவுமே கிடையாது. நம்ம மற்ற வேலை பண்ணிக்கிட்டே கூட நம்ம திரட்டி பால் பண்ணி முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். டெக்ஸ்டரும் பாருங்க அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளவு நல்லா அந்த கன்சிஸ்டன்சி பர்ஃபெக்டா இருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஸ்டேஜ்ல ஆஃப் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு. இது பாருங்க, இது பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் ஆச்சு. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நான் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணேன். இப்பயும் பாருங்க நல்லா அப்படி சாஃப்டான ஒரு கன்சிஸ்டன்சில இருக்கு பாருங்க. அதே நேரம் வெட்டாவும் இல்லை, கையிலையும் வந்து ஒட்டாமையும் இருக்கு பாருங்க. இது நம்ம அப்படியே ஒரு வாரம் வச்சிருந்தா கூட இதே மாதிரி சாஃப்டா இருக்கும். ஆனா அந்த பதம் தப்பி நம்ம கொஞ்சம் ஜாஸ்தி ட்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா இது அப்புறம் வந்து தூள் மாதிரி பவுடர் ஃபார்முக்கு வந்துடும். இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம கேர்ஃபுல்லா பண்ணாலே போதும், திரட்டு பால் ஃபர்ஸ்ட் கிளாஸா வரும். வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். பிரசாதம் சூப்பரா இருக்குங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. ஆக்சுவலா நல்லா அப்படியே மணல் மணலா, அதே நல்லா சாஃப்டா, நம்ம சேர்த்திருக்கிற ஸ்வீட்டும் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கு. ஆக்சுவலா வந்து 1 லிட்டர் பாலுக்கு அரை கப்பு வெல்லம் அப்படின்னா அது கணக்கு. வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 1.5 லிட்டர் பாலுக்கு அரை கப்பு சேர்த்திருக்கேன். ஏன்னா நான் பசும்பால் யூஸ் பண்ணிருக்கேன். பசும்பால் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கும், அதனால நான் அரை கப்பு வெல்லம் தான் நான் போட்டேன். அதுவே வந்து நல்ல தாராளமா கொஞ்சம் தூக்கலாவே இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிகினர்ஸ்க்காக நான் சொல்றேன், இந்த திரட்டி பால் ரெசிபி ஃபர்ஸ்ட் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா இது கண்டிப்பா பர்ஃபெக்டா வந்துடும். அப்போ நமக்கே ஒரு கான்பிடன்ஸ் வந்துடும், மற்ற எல்லா பட்சணமே நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு. அதனால நீங்க இந்த ரெசிபி இந்த மெத்தட் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் இல்லாம நம்ம வெளியில வாங்குறத விட இது வந்து நமக்கு ரொம்ப சிக்கனமாவும் இருக்கும், அதே நேரம் சுத்தமாவும் இருக்கும். வெளியில நம்ம பால்கோவா திரட்டி பால் எல்லாம் வாங்கும்போது அது ஃபுல்லா பாலா இருக்காது. நிறைய விஷயங்கள் அதுல மைதா மற்றதெல்லாம் வந்து ஆட் பண்ணி வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணி குவான்டிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு பியூரா பால்ல பண்ணது, நைவேத்தியத்துக்கும் உகந்தது, நம்ம சாப்பிட்றதுக்கும் பெஸ்டா இருக்கும். இதே மெத்தட்ல இதே மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டை சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கோகுலாஷ்டமி ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.